ஒன்றாகல. தம்பி, இதுக்கு ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு வா. தங்க, லைவ் வருதான்னு பாருடா. டேடிக்கு ஒரு ஃபோன் பண்ணு.
எதுக்கு ஒரு பாக்ஸ்னா இதுக்கா?
ஹலோ பா.
இந்தம்மா. Hi KKMKK. Hi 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 தங்கம், எப்படி இருக்கீங்க? Vignesh hi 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 Vignesh, எப்படி இருக்கீங்க? முருகலை லைவ்ல இருக்க மாதிரி இருக்கு. அப்படியா? நன்றி நன்றி. எப்படி இருக்கீங்க? புதுசா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்க. Balasubramanian, Vignesh, MKKMKK. Sumesh hi hi Sumesh, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசா யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஹாய் ஆன்ட்டி. ஹாய் தங்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ மதுமா ஹாய்மா. ஹாய்டா தங்கமே, என்ன பண்ணிட்டு இருக்க?
புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. உங்கள் லைவுக்காக ரொம்ப நேரமாக வெயிட்டிங் அம்மா. அச்சோ, என்னடா தங்கமே, நீ வெயிட்டிங்கில் இருக்கியா? தேங்க்ஸ்டா. இதுக்காக சொல்லு பார்க்கலாம். என்ன பண்ணிட்டு இருக்க? நைட்டு என்ன ஒர்க் போயிட்டு வந்துட்டியாடா தங்கம்? நைட் என்ன டின்னர்? வீடியோ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஆண்டி. ஆண்டி நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தங்கம், நான் நல்லா இருக்கேன். மது, நீங்களும் ஸ்ரீ சிஸ்டர் ரொம்ப அழகா இருந்தீங்க அம்மா. ரொம்ப ரொம்ப கியூட் அம்மா. தேங்க்ஸ்டா தங்கமே, தேங்க்ஸ்டா தங்கம். அப்புறம் நீ இன்னைக்கு ஒர்க் போனியா என்னன்னு சொல்லு. சும்மா அம்மா, அப்பதான் 7:30க்கு வருவீங்க, இன்னைக்கு காணோன்னு வெயிட்மா. தங்கம் இன்னைக்கு என்ன அம்மா இப்போ 8 மணி லைவ் போயிட்டு இருக்கேன்டா தங்கம். 8 மணிக்கு வந்துக்கலாம் அப்படின்ட்டு இருந்துட்டேன். புகழ் ஹாய் அம்மா. ஹாய் புகழ், எப்படி இருக்கீங்க? போயிட்டு வந்துட்டேன் அம்மா. சூப்பர்டா தங்கம். ஒர்க்லாம் ரொம்ப ஈஸியாக போகுதா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி ரொம்ப சிரமமாக இருக்கா என்னன்னு தெரியல, அதான் கேட்டேன். ஹாய், வாங்க பேசலாம். ஜெயக்குமார் வாங்க. புகழ் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கேன் தங்கம், நான் நல்லா இருக்கேன். கலைவாணி ஹாய்மா. ஹாய்டா தங்கம். ஹாய் சாமி, எப்படி இருக்க? மது, இன்னைக்கு நம்ம வீட்டில் mutton biryani, mutton gravy, onion raita. இப்போ அம்மா கிளாக் இப்போத்தான் அம்மா குக் பண்ணிட்டு இருக்காங்க அம்மா. சரவணா, ஸ்ரீ தங்கம் எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். கிளம்பிட்டோம் மது, ஸ்ரீநிதி நானும் வண்டி எடுக்கிறோம், கிளம்பிட்டோம். நான் இன்னைக்கு செய்யலை, இன்னைக்கு ஸ்ரீநிதி இருந்தால் செய்யலாமான்னு பார்த்தா அப்புறம் வேண்டாம், சஷ்டி, அதனால கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே இருந்துட்டோம்.
இப்போ நல்லா போகுது அம்மா. ஓகே தங்கம், நல்லா வேலையை கரெக்டாக பார்த்து பத்திரமா பண்ணு. கலைவாணி அம்மா நல்லா இருக்கிறீங்களாம்மா? நல்லா இருக்கேன் கலைவாணிங்க, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கடா தங்கம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. சரிம்மா, சாப்பிட்டீங்களாம்மா? இன்னும் இல்லை தங்கம், இதுக்கு மேலே தான். இன்னைக்கு அடை தோசைக்கு ஆட்டி வச்ச மாவே புளிக்கல, அதனால் அதை அப்படியே வச்சிருக்கிறேன். என்ன செய்யலான்னு யோசனையில் இருக்கிறேன். மது ஹாய். பாக்கியா தங்கம், பாக்கியா வந்தாச்சா? ஆமா கலாவதி. Okay okay okay. கலைவாணின்னு வந்திருக்கே, அது பாக்கியா இல்லடா தங்கம். முகமது ஹாய் அக்கா. முகமது ஹாய் அக்கா. ஹாய் தங்கம், என்னோட நேம் சொல்லுங்க. முகமது எப்படி இருக்கீங்க தங்கம்? நல்லா இருக்கீங்களா? புகழ் சரிங்கம்மா, டைமுக்கு சாப்பிடுங்கம்மா. ஓகேடா தங்கம், கண்டிப்பாக சாப்பிட்றேன். மது ஏன் அண்ணா, நான் தான் உங்களை மட்டன் பிரியாணி சாப்பிட கூப்பிட்டேன்ல, வாங்க வாங்க நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். கிளம்பிட்டோம், நானும் ஸ்ரீநிதி வரோம். அப்படியா அம்மா, நான் பைக்குன்னு நினச்சிட்டேன், பாக்கியான்னு நினச்சிட்டேன். சாரி சாரி, பாக்கியா இல்லடா தங்கம். முகமது நல்லா இருக்கேன் அக்கா, சாப்பிட்டீங்களா அக்கா? இன்னும் இல்லை தங்கம், இதுக்கு மேலதான் சாப்பிடணும். அஸ்வின் ஹாய் அஸ்வின். கலைவாணி அம்மா எங்க வீட்டுக்கு ஒரு நாள் வாங்கம்மா ப்ளீஸ். கண்டிப்பா வரேன்டா தங்கம். எந்த ஊருன்னு சொல்லுங்க. Surya Raj hi hi hi, எப்படி இருக்கீங்கண்ணா? மது அம்மாக்கு உங்க மெசேஜ் காட்டல போல அண்ணா, அதான் அம்மா வெயிட் நாம இருக்காங்க. இல்லடா தங்கம், நான் சரவணனோட ஐடி நான் படிக்கிறதா இல்லை. அவரு நல்லா பேசுவார், அப்புறம் திடீர்னு அவர் மெண்டல் மாதிரி பேசுவார். இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. அதனால அவரோட கமெண்டை வந்தால் படிக்கக்கூடாதுங்கிற மைண்ட் செட் சாட்டில் இருக்கேன். நல்லா பேசிகிட்டு இருப்பாரு, போவான்னு பேசுவார், மரியாதை இல்லாமல் பேசுவார். இதெல்லாம் தேவையில்லாத தானே. நம்ம மரியாதை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். அதனால அவரோட ஐடி வந்தால் நான் படிக்கக்கூடாதுன்ட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் மதியம் என்ன Food அம்மா? தங்கம், இன்னைக்கு வந்து நம்ம கோயிலே லெமன் சாப்பாடு, பொங்கல், புளி சாப்பாடுலாம் சாப்பிட்டு வந்துட்டேன். அதனால மத்தியானம் ஒன்றும் செய்யலடா தங்கம். இப்போ நைட்டுக்கு தான் அடை தோசைக்கு ஆட்டி வச்சுருக்கேன். இன்னும் மாவு புளிக்கல. Surya, fine sister, how are you? நல்லா இருக்கேங்க அண்ணா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. கலைவாணி, அந்தியூர் அம்மா அட்ரஸ் சொல்கிறேன் அம்மா. இங்கே கண்டிப்பாக வாங்கம்மா. அந்தியூரா? சேர்த்தாங்க கண்டிப்பாக. ஓ அப்படியா? என்ன ஆச்சு அம்மா? நான் இப்போத்தான் வந்தேன். அதனால் உங்கள் ஓட உங்கள் சண்டை தெரியாதம்மா? இல்லைடா தாங்க, நம்ம ஒரு 2-3 1 வீக் முன்னாடி சண்டை. அதனால லைவ்ல வந்து அவர் பகலில் நல்லா பேசிகிட்டு இருப்பார். லைவ்ல, சாரி பகல்லைங்கிற லைவ்ல நல்லா பேசிகிட்டு இருப்பார். அப்புறம் கடைசியில் வந்து போவான்னு பேசுவார். விட்டா போடி வாடினே பேசிடுவார். அது எதுக்கு வம்பு? பிளாக் பண்ணி விட்டாலும் திரும்பி வரத்தான் போகிறாரு. அதனால தான் அவர் அப்படியே விட்டுட்டேன். Surya, which place sister? நம்ம அண்ணா நம்ம திருப்பூருங்கண்ணா, திருப்பூருங்க. ஓகே ஓகேம்மா, ஓகேடா தங்கம். மது, பிரியாணி எனக்கும் சேர்த்து சாப்பிடு, மட்டன் பிரியாணி. தர்ஷினி, ஹாய்மா. ஹாய் தர்ஷினி, எப்படி இருக்கீங்க? அண்ணா தங்கச்சி இருந்தாவா போன்னு பேசக்கூடாது. ம்.
தப்பு தப்பு தானே அண்ணா நீங்க பேசுறது? அம்மா ஃபீல் பண்ற மாதிரி பேசாதீங்க அண்ணா. நல்லா தானே நீங்க பேசுனீங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு? விட்றா தங்கம், அவங்கள பத்தி பேசி நம்மளுக்கு என்ன வரப்போகுது? மதுமா, ஒர்க் எப்படி போகுது? தங்கம் இந்தடா. அம்மாவை பேசுவாங்க, நீங்க எப்போதும் ஒழுங்கா பேசுவாங்க. ஸோ இனி ஒழுங்கா பேசுங்க அண்ணா. ஸ்ரீ சிஸ்டர் ட்ரெஸ் ரொம்ப சூப்பர் அம்மா. ஆமாண்டா தங்கம், இன்னைக்கு நல்லா இருந்துச்சு, அழகா இருந்துச்சு. என்ன போடாம வச்சு கொஞ்சம் மேலே ஏறின மாதிரி தெரியுது. ஹாய், புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க, வாங்க பேசலாம்.
நியூ ட்ரெஸ் வாங்கி எவ்வளோ டேஸ் போடாமையே வச்சிருக்கீங்களாம்மா? ஆமாண்டா தங்கம். ஸ்ரீநிதி வந்து எப்படின்னா, ஸ்ரீநிதி அவங்க அப்பா ஒரே மாதிரி. எனக்கு ஒரு புது ட்ரெஸ் இருந்தால் எனக்கு தூக்கமே வராது. இன்னைக்கு போட்டுடலாமா, நாளைக்கு போட்டுடலாம். நேற்று காலையில் போட்ட சுடிதார் நான் புதுசு, அவினாசி கோயிலுக்கு போட்டது. இருந்தாலும் நான் எனக்கு புதுசு இருந்தால் தூக்கமே வராது. அடுத்தது என்ன ஃபங்க்ஷன் வரும், இல்லை சும்மா நாள் அதை எங்கேயாவது போகிறதுக்கு போட்டு போயிட்டு வந்துடுவேன். ஆனால் ஸ்ரீநிதி அவங்க அப்பா ஒரே கேரக்டர். இருந்தால் பத்திரப்படுத்தி படுத்தி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது அப்போதைக்கு அப்போ போட்டுறணும். அப்போ தான் வந்து ட்ரெஸ் எப்படி ஃபிட்டடாக இருக்கா என்ன அப்போவே மாற்றிட்டா தெரிஞ்சுக்காதுல்ல. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. நானும் அப்படித்தாம்மா. நியூ ட்ரெஸ் வாங்கிட்டு சொல்ல ட்ரெஸ் அப்படியே போடாமல் வச்சுட்டு அப்புறம் போடும்போது Short டாக இருக்கும். அதே தாண்டா, அதே தாண்டா. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம என்ன ட்ரெஸ் போடுறோமோ அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, எனக்கெல்லாம் தூக்கமே வராது. <laughs> ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா டபக்குன்னு அதை வந்து அப்போ ரிவ்யூ பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வேர் பண்ணியே ஆகணுன்ட்டு இருக்கும். சரி, அதனால் அதை போட்டே ஆகணும். ஸ்ரீநிதி போடாமையே எத்தனை ட்ரெஸ் வச்சுருக்கா. இன்னும் அடுத்த செமஸ்டர் வந்துருச்சு, இனி அதுக்கு எடுக்கணும். போடாமல் வச்சிருக்கிறதுல எல்லாமே எல்லாம் பத்தாம ஆகி போச்சு. என்னென்ன பண்ணுவோமோ. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மது அம்னி, எஸ்டர்டே நீங்கள் போட்டிருந்த ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு அம்மா, ப்ளூ கலர். ஆமாம் தங்கம், நீ சொன்ன மாதிரி எனக்கு ரெடிமேடு தான் தங்கம் நல்லா இருக்கு. கொஞ்சம் ஒல்லியாக இருக்க மாதிரி இருக்கு. நான் வந்து இப்போ ஒரு ஆன்லைனில் ஒரு 2 ட்ரெஸ் வாங்கினேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்பாவோட பர்த்டே அன்னைக்கு போடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிட்டேன். Sanjana, hi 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 hi, எப்படி இருக்கீங்க?
Tamil movie day video.
துணி ஃபுல்லாக முடிச்சிட்டேன்.
எல்லாத்தையுமா? சுரேஷ் மேம் மேம் வணக்கம். வணக்கம் சுரேஷ், எப்படி இருக்கீங்க?
அப்படியா?
ம். இல்ல.
அவர் எனக்கு லைவ் பார்க்குறேன்னு சொன்னாங்க.
ஆ?
நேற்று லைவ் பார்க்குறேன்னு சொன்னாங்க.
ஆமா. ஸ்ரீமதி ஹாய் ஸ்ரீமதி அக்கா. ஹாய் பேபி. ஸ்ரீமதி அக்கா இப்ப நானும் நல்லா பேசிட்டு தான் வந்தோம். ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டீங்களாக்கா?
இவன் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நேர்லேயும் பேசுறீங்க, ஃபோன்லேயும் பேசுறீங்க, அப்படி என்னதான்டா பேசுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போதான் நேரில் பேசிட்டு இருக்கீங்க, இப்போ அதுக்குள்ளே லைவ்.
ஸ்ரீநிதி என்ன சொல்றா பாருங்க ஸ்ரீமதி அக்கா. ஃபோன்லேயும் பேசுறீங்க, நேர்லேயும் பேசுறீங்க, என்னதாண்டா பேசுவீங்கன்னு அவளை நான் அடிக்கடி சொல்லுவேன். அதையவே எனக்கு ரிப்ளை பண்றா. அம்மா கூப்பிடுங்க, நாளைக்கு பேசுறேன் அம்மா. குட் நைட் அம்மா. ஓகே தங்க, ஓகேடா ஓகேடா, பாய் பாய் பாய். போயிட்டு இப்பதான் வந்தேன். அப்படியா? Okay, super super. Srikutty ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்களே இப்பதான் பேசுறோம். ஆமாக்கா. இல்லக்கா, அவ அடிக்கடி அவ புள்ளைங்க எல்லாம் கான்ஃபரன்ஸ்ல பேசிட்டு இருப்பாங்க. அப்ப நான் சொல்லுவேன், நேர்லயும் காலேஜ்ல பாக்குறீங்க, என்னதான் பேசுவீங்க அப்படின்னு கேட்பனா. அத சொல்றா. நான் இப்ப உங்களை கேக்குறேன், நீங்க இன்னைக்கு போய் ஸ்ரீமதி ஆண்டிட்ட பேசிட்டு தானே வந்தீங்க, ஃபோன்லயும் பேசுறீங்க நேர்லயும் பேசுறீங்க, அப்படி என்னதான் பேசிக்குவீங்க அப்படிங்கிறா. அது எங்களுக்கு இருக்கிற சீக்ரெட்.
என்ன?
நாளைக்கு போடுறது எதுக்கு?
அப்ப நான் வந்துட்டோமா?
போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடுவோம். இல்லாட்டி போல போல போலன்னு பேர் வந்துகிட்டே இருக்கும்.
மால்தீவ்ஸ்.
ம்.
மால்தீவ்ஸ். ஒரு நாள்னா ஒரு நாள்
ம்.
ஒரு நாள்னா ஒரு நாள் நான் அங்கே போவேன்.
எங்க?
அந்த மால்தீவ்ஸ்.
மால்தீவ்ஸ் போவியா?
அப்புறம் இந்த ஸ்ரீலங்கா அந்த டைம்ல.
நீ போவியா? உனக்கு தண்ணியே பிடிக்காது, நீ அங்கே போய் என்ன பண்ணுவ?
அது எப்படிம்மா நீங்களே டிசைட் பண்ணிக்கிறீங்க?
இல்லடா, நீ உண்மையாலுமே தண்ணி கண்டாலே அலர்ஜியா பாக்குறியே.
அப்ப இப்போ ஒண்டர்லா போகும்போது
ஃப்ரெண்ட்ஸுங்களோட போறப்ப தெரியும்.
சோலோவா போவேன்.
சரி ஓகே, போயிட்டு நாளைக்கு நான் லைவ் வரேன். புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரவணனை பிளாக் பண்ண போகிறேன். தேவையில்லாமல் லைவ்ல வந்து புலம்பிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா எனக்கே 1008 புலம்பல் இருக்குது. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. வாங்க பேசலாம். ஓகே பாய், நானும் கிளம்புறேன்.